மிக முக்கியமானது. உலகத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்கள். ரோமர் 12 சொல்லுது. வசனம் எல்லாம் தெளிவாக தான் இருக்கு. ஆனால் அந்த வசனம் எல்லாம் உங்க காதுல விழாது. உங்களுக்கு அந்த வசனம் எல்லாம் தெரியாது. அந்த வசனத்தை உங்கள் வசதியாக மறந்து விடுவீர்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சீங்கன்னா பரலோகத்துக்குள்ள நுழைய முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்தில் போங்க. ஒண்ணு உலகம், இல்லை கர்த்தர். நான் அங்கேயும் தலையை கொடுப்பேன், இங்கேயும் வாழை கொடுப்பேன், அவங்ககிட்ட போய் அநியாய வார்த்தை பேசுவேன், இங்கிட்ட போய் அந்நிய பாஷை பேசுவேன், அவங்ககிட்ட போயிட்டு இதுக்கு வட்டிக்கு கொடுத்து வாங்குவேன், இங்க போய் நான் அந்த தசமாங்காணிக்க கொடுத்துருவேன். இது ரெண்டும் டேலி ஆயிடுனா அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. பைபிள் அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. ஒண்ணு இது இல்ல அது, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு. வேதம் அப்படித்தான் தெளிவா சொல்லுது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்குதுங்கிறதா முக்கியம். நீங்க யாரை வேணாலும் ஏமாத்திடலாம். இப்பவும் சொல்றேன், உங்களை நடத்துகிற ஊழியர், சபை ஊழியரை ஏமாத்தலாம். நீங்கள் கூட இருக்கிற உங்கள் மனைவி, கணவன், பிள்ளைகளை கூட ஏமாத்தி விடலாம். ஆனால் நிச்சயமாகவே கர்த்தரை ஏமாத்த முடியாது. உங்களை நியாயந்திருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை கர்த்தருக்கு முன்பாக இருக்குதா? இது எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறோம். உலகத்துல இருக்கிற சினிமாக்கார மாதிரி, உலகத்துல இருக்கிற அரசியல்வாதி மாதிரி, அவன் ஆடுற ஆட்டம், அவன் குதிக்கிற குதி, அவன் பண்ற அரசியல், அவன் பண்ணக்கூடியதான பதவி போட்டி, இது எதுவும் சபைக்குள்ள இருக்கக்கூடாது. இங்க இது வேற, இது பரலோக ராஜ்யம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. உலகத்தின் ராஜ்யத்துக்குரிய எதுவும் இங்க வரக்கூடாது.